நீ நான் எதை பத்தி பேச போறேன்னா, நிறைய பேருக்கு பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்குது. இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு என்ன சொல்றாங்கன்னா, நிறைய பேர் திருமணம் ஆனதற்கு பிறகு அதாவது தாம்பத்தியம் இல்லாம இருப்பாங்க. உடல் ரீதியா தாம்பத்தியம் இல்லைன்னா பிரச்சனை கிடையாது. உடம்பு நல்லா இருந்து தாம்பத்தியம் இல்லை, ஒரு அந்யோன்யம் இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது வந்து தீட்டாக மாறிடுதான். அது பேர் வந்து உடல் தீட்டு அப்படின்றாங்க. அந்த உடல் தீட்டுக்கு சில பரிகாரங்கள் செஞ்சா மட்டும்தான் மறுபடியும் நீங்க ரீஃப்ரெஷ் ஆகி மறுபடியும் உங்களுடைய வீட்டில் கஷ்டங்கள் மகிழ்ச்சிகள் எல்லாமே வந்து தேடி வரும். அதனால கஷ்டம் போயிட்டு மகிழ்ச்சி தானா தேடி வர்றதுக்கு தாம்பத்தியம் ஒரு வகையான பரிகாரம்னு சித்தர்கள் சொல்றாங்க. அதாவது நாங்க ஏன் இந்த மாதிரிலாம் பரிகாரங்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சோன்னா, கிட்டத்தட்ட நிறைய சாமிகளை எடுத்து போட்டோம். இந்த arulvakku சொல்றவங்க எல்லாரையும் எடுத்து போட்டோம். ஆனா யாருமே நேர்மையா இல்லை. ஆயிரக்கணக்கான பணங்கள் வாங்கிறாங்களா, லட்சக்கணக்கான பணங்கள் வாங்குறாங்க, மக்கள் புலம்புறாங்க. சார் ஏன் சார் இந்த மாதிரி ஆள்லாம் எடுத்து போடுறீங்க அப்படின்னு ஆதங்கத்தோடு சொன்னதால் தான் மேக்சிமம் இந்த சாமியார்களை அவாய்ட் பண்ணிடுறோம். இப்போ நாங்களே வந்து ரெமிடி, நாங்களே தீர்வு தர்றதுக்கு உண்டான விஷயங்கள் தான் இப்போ பண்ணியிருக்கோம். பிச்சை எடுக்கிறது கூட ஒரு வகையான பரிகாரன்றாங்க. யாசகம் திருவண்ணாமலையில பிச்சை எடுத்தோம்னா அவ்வளோ ஒரு விமோசனம் கிடைக்குன்றாங்க. சிதம்பரத்துல பிச்சை எடுத்தா அது ஒரு விமோசனம் கிடைக்குன்றாங்க. எல்லாமே வந்து நம்பிக்கை தான். நம்பிக்கை இருந்தால் எதுவுமே நாம் வாழ்க்கையில தேடக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு தீர்வாக அமையும். பெரிய நடிகர் ஒருத்தர் இருக்காரு. அந்த பெரிய நடிகர் என்ன பண்ணுவாருன்னா, ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு ஃபுல்லா சுத்துவாராம். மழை பனி எல்லா இடத்துலையும். அந்த நடிகர் யாருன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்க. இந்த மாதிரி நடக்க நடக்க தான் உங்களுக்கு பவர் ஏறும். காலில் தான் பவர் ஏறும். சனின்றது எங்க பிடிக்கும் தெரியுங்களா? இந்த இடத்துல இருந்து காட்டுறேன். சனி பிடிக்கக்கூடிய இடம். முக்காவாசி பேரு நடக்க முடியாம உட்கார்றாங்கன்னா சனியுடைய ஆதிக்கம். இங்கிருந்து இது வரையும் தான் சனியினுடைய ஆதிக்கம். கால், இந்த கால் வந்து நிறைய பேர் வந்து முட்டி வலி, கை வலி, கால் வலி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சனி இங்கதான் பிடிக்கும், உன்னை நடக்கூடாம பண்ணிடும். அதனால புண்ணியங்களை தேடுறதுக்கு புண்ணியமான இடங்கள்ல வந்து உங்க காலை பதிங்க.